பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் கதையில் ராம்சரண் கதாநாயகனாகவும் எஸ்.ஜே. சூர்யா வில்லனாகவும் நடித்து இன்று வெளியாகியிருக்கும் திரைப்படம் தான் கேம் சேஞ்சர். ஊழலுக்கு எதிராக போராடும் ஒரு நேர்மையான அதிகாரி தனது அப்பாவின் கனவுகளை நிறைவேற்ற துடிக்கிறார். ஆனால் ஒரு அரசு அதிகாரியாக அவரால் அந்த போரில் வெற்றி பெற முடியவில்லை. எனவே ஒரு அரசியல்வாதியாக மாறி ஊழலுக்கு எதிரான தனது போரில் அவர் வென்றாரா இல்லையா என்பதுதான் கேம் சேஞ்சர் திரைப்படத்தின் கதை. விஜயின் வாரிசு பட தயாரிப்பாளர் தில்ராஜு தயாரிப்பில் 450 கோடிக்கு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் ராம்சரண் நடித்திருக்கிறார். இந்த திரைப்படத்தின் கதை நன்றாக இருந்தாலும் அதை இயக்குனர் சங்கர் திரைக்கதையாக அமைத்த விதம் மிகவும் பலவீனமாக இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். 90 கோடி ரூபாய்க்கு எடுக்கப்பட்ட பாடல் காட்சிகளும் ரசிகர்களை அந்த அளவு திருப்திப்படுத்தவில்லையாம். முதல்வன் திரைப்படத்தின் கதைக்கருவை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் இந்தியன் 2 அளவுக்கு மோசமாக இல்லாவிட்டாலும் ஒருமுறை பார்க்கக்கூடிய சுமாரான திரைப்படம் என ரசிகர்கள் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இயக்குனர் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே இன்று வெளியாகியுள்ள வணங்கான் திரைப்படம் எப்படி இருக்கிறது என்றால், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஆதரவற்ற மாற்றுத்திறனாளிகள் இல்லத்தில் வேலை செய்து வருகிறார் அருண் விஜய். அருண் விஜயால் வாய் பேசவும் முடியாது, காது கேட்கவும் முடியாது. அவரது தங்கையின் மீது அதீத பாசம் வைத்தவராக இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். அப்போது அந்த காப்பகத்தில் பெண்கள் குளிப்பதை 3 பேர் திருட்டுத்தனமாக பார்க்க அதில் 2 பேரை அருண் விஜய் கொலை செய்து போலீசில் சரணடைகிறார். காவல்துறையினரின் விசாரணையில் உண்மையை சொன்னாரா, மூன்றாவது நபரை கொன்றாரா என்பதுதான் வணங்கான் திரைப்படத்தின் மீதி கதை. வாய் பேச முடியாத, காது கேட்காத இளைஞராக நடிப்பில் தனி முத்திரை பதித்திருக்கிறார் அருண் விஜய். அவரது கதாபாத்திரத்தை பிதாமகன் விக்ரம் சாயலில் அமைத்திருக்கிறார் இயக்குனர் பாலா. இயக்குனர் மிஸ்கின் நேர்மையுள்ள நீதிபதியாகவும் சமுத்திரக்கனி கம்பீரமான காவல்துறை அதிகாரியாகவும் தங்கள் கதாபாத்திரத்தை சரியாக நடித்திருக்கின்றனர். மொத்தத்தில் பாலா படத்திற்குரிய வன்முறை காட்சிகளுடன் மிகப்பெரிய கம்பேக் திரைப்படமாக வணங்கான் திரைப்படத்தை ரசிகர்களுக்கு வழங்கியிருக்கிறார் இயக்குனர் பாலா.